அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள மேலமணக்குடி வெள்ளாற்றின் கரையோரம் இளைஞர் ஒருவரின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்துள்ளனர். அங்கு இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் வெட்டு காயங்களுடன் சடலமாக கிடந்ததை கண்டனர். சடலத்தையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்கவும் ஆரம்பித்தனர். போலீசாரின் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. சிதம்பரம் அருகே உள்ள சாலியாத்தோப்பு பகுதியை சேர்ந்தவர்தான் மோகன். இவருடைய மகன்தான் பாலகணபதி, வயது இருபத்தி ஒன்று. பாலகணபதி அதே பகுதியில் கறிக்கடை வைத்தும் உள்ளார். இவரின் முன்னாள் காதலியின் பெயர்தான் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவும் பாலகணபதியும் ஒன்றாக பல இடங்களுக்கு சுற்றி திரிந்தும் அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் தங்களுடைய காதலை வளர்த்து வந்துள்ளனர். ஆனால் அதன் பிறகு திடீரென இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் இவர்கள் இருவருமே பிரிந்தும் விட்டனர். இவர்களின் காதல் முறிந்த நிலையில் தற்போது ஐஸ்வர்யாவுக்கு பாலகணபதியின் நண்பனுடன் திருமணம் நடந்திருக்கிறது. ஐஸ்வர்யாவின் கணவரின் பெயர் வினோத்குமார். அவருக்கு இருபத்தைந்து வயதாகிறது. தற்போது இந்த தம்பதி குடும்பத்துடன் மேலமணக்குடி கிராமத்தில் வசித்து வந்தனர். இந்த நிலையில்தான் திருமணத்திற்கு பிறகும் மனைவியான ஐஸ்வர்யா தன்னுடைய முன்னாள் காதலான பாலகணபதியை அடிக்கடி சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. சுமார் இரண்டு நாட்களுக்கு முன்பு பாலகணபதி மேலக்குடிக்கு சென்று தனது முன்னாள் காதலியை சந்தித்தும் உள்ளார். இது குறித்து தெரிய வந்ததும் ஐஸ்வர்யாவின் கணவரான வினோத்குமார் இதனை கண்டித்தும் உள்ளார். இது தொடர்பாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று வினோத்குமார் பாலகணபதியிடம் பேச வேண்டும் என கூறியிருக்கிறார். இதையடுத்து வினோத்குமாரின் நண்பர்கள் பாலகணபதியை சாலியத்தோப்பில் இருந்து டூவீலர் மூலமாக மேலமணக்குடியில் உள்ள வெள்ளாற்றின் கரையோரம் அழைத்து வந்துள்ளனர். அங்கு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மதுவும் குடித்துள்ளனர். அப்போது வினோத்குமாரின் நண்பர்கள் பாலகணபதியை அதிக அளவு குடிக்கவும் வைத்துள்ளனர். பின்பு பாலகணபதியிடம் பேசிய வினோத்குமார், இனி நீ எனது மனைவியை பார்க்க வீட்டிற்கு வரக்கூடாது எனவும் சொல்லியுள்ளார். தற்போது தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதற்கு பாலகணபதியோ ஜாலியாக கிண்டலாக பேசியுள்ளார். சினிமா படத்தில் வருவது போல அவள் ஒரு புஷ்பா, அவளுடைய கணவன் நீதான், நீதான் புஷ்பா புருஷன் என்று பாலகணபதி பேசியுள்ளார். மேலும் புஷ்பாவுக்கு பல கணவர்கள் உள்ளார்கள், அதில் நானும் ஒருவன், பழைய காதலன் என்ற போதையில் அவர் பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஐஸ்வர்யாவின் கணவரான வினோத்குமார் பாலகணபதியை சரமாரியாக வெட்டியும் உள்ளார். மேலும் வினோத்குமாரின் நண்பர்களான ஸ்ரீராம், கதிரவன், அரவிந்த் மற்றும் சிலரும் சேர்ந்து இப்படி பேசிய பாலகணபதியையும் வெட்டியுள்ளார்கள். இதில் பாலகணபதி படுகாயமடைந்துள்ளார். பாலகணபதியின் தலை மற்றும் கைகளில் வெட்டிய வினோத்குமாரின் நண்பர்கள் பின்பு அங்கிருந்து தப்பி வந்துவிட்டனர். இது தொடர்பாக சிதம்பரம் தாலுகா காவல் நிலையம் காவல்துறையினர் தகவல் அறிந்து பாலகணபதியின் உடலை கைப்பற்றி சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் உள்ளனர்.
இதை கேள்விப்பட்டவுடன் கடலூர் மாவட்ட காவல்துறை அதிகாரி சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தும் உள்ளார். இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டும் உள்ளனர். இன்னும் சிலர் கைது செய்யப்படவும் உள்ளனர். நாளைக்குள் குற்றவாளிகள் முழுவதுமே பிடித்து விடுவோம் எனவும் இது கள்ளக்காதலால் ஏற்பட்ட கொலை என்று கடலூர் மாவட்ட எஸ்பி தெரிவித்தும் உள்ளார். மனைவியை குறித்து தவறாக பேசிய முன்னாள் காதலனை நண்பர்களோடு சேர்ந்து கணவனை வெட்டி கொலை செய்த சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.